இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடியது தேனி மாவட்டம் குச்சனூர் சனீஸ்வர பகவான் கோவில். இந்த கோவிலில் அந்த கோவிலின் சிறப்பு அம்சங்களை பற்றி நமது கடையர் டிவியில் என்ன என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். இந்த இந்தியாவில் தமிழ்நாடு மாநிலத்தில் தேனி மாவட்டத்தில் குச்சனூர் என்னும் பகுதியில் சனீஸ்வரவன், அதாவது சனி பகவானுக்கென்று சிறப்புமிக்க கோவில் உண்டு. அதில் குச்சனூர் சனீஸ்வர பகவான் கோவில் அதற்கென்று ஒரு சிறப்பு இருக்கிறது. தேனி மாவட்டம் கம்பம் பள்ளத்தாக்கு பகுதியில் சுரபி நதி என புராணங்களில் போற்றப்படும் பெருமையுடைய சுருளி ஆற்றின் கிளையாக இருக்கும் முதன்மை வாய்க்காலின் மேற்கு கரையில் இந்த குச்சனூர் சனீஸ்வர பகவான் அமைந்திருக்கிறார். சனிதோஷமுடையவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து மனமுருக வேண்டிக் கொண்டால் அவர்களுக்கு வரும் சோதனைகளை நீக்கி வாழ்க்கையில் வளம் பெற முடியும். மேலும் தாங்கள் தொடங்கும் புதிய தொழில் வளர்ச்சியடையவும், வணிகம் பெருகவும், குடும்பத்தினர் நலமுடன் வாழவும் இவரது துணை வேண்டுமென்று தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலிருந்தும் பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வந்து வணங்கி செல்லுகிறார்கள். தற்போது இந்தியாவின் பிற பகுதிகளில் இருந்தும் இலங்கை, சிங்கப்பூர், நேபாளம் போன்ற வெளிநாடுகளிலிருந்தும் இந்த குச்சனூர் சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு வந்து சனீஸ்வர பகவானை நம்பி வேண்டி குறைகள் தீர்த்திட வேண்டி சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த குச்சனூர் சனீஸ்வர பகவானுடைய தல புராணத்தை, அந்த தல புராணத்தை பற்றி நாம் பொதுமக்களுக்கு நாம் சொல்லுவோம். இந்த பகுதி, இந்த குச்சனூர் என்ற பகுதியை தினகரன் என்னும் ஒரு மன்னன் ஒருவன் குழந்தையின்றி மனம் வாடி வந்த நிலையில் தனக்கு குழந்தை ஒன்று அளிக்க கோரி தினமும் இறைவனுடன் வேண்டி வந்திருக்கிறார். இப்படி அவன் வேண்டிக் கொண்டிருந்த போது ஒரு நாள் கடவுளின் ஒரு அசரீதி ஒன்று கேட்டது. அந்த அசரீதியில் ஒரு நாள் உனது வீட்டுக்கு பிராமண சிறுவன் ஒருவன் வருவான் என்றும் அவனை வளர்த்து வர வேண்டும், அதன் பின்பு அவனுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் என கூறப்பட்டது. அந்த அசரியில் கூறப்பட்டிருந்த சில நாட்களே பிராமண சிறுவன் ஒருவன் வந்தான். அந்த மன்னனும் அந்த சிறுவனுக்கும் சந்திரவதன் என்று பெயர் சூட்டி வளர்த்து வந்திருக்கிறார். அதன் பின்பு அரசிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. மன்னனும் அரசியும் அந்த குழந்தைக்கு சதாகன் என்ற பெயர் சூட்டி வளர்த்து வந்திருக்கிறார்கள். இரண்டு குழந்தைகளும் வளர்ந்து பெரியவர்களாயின.
சந்திரவதன் மிகவும் அறிவும் திறமையாக இருந்திருக்கிறான். மன்னனும் அவனுடைய அறிவுத்திறனுக்கு அவனை மன்னனாக்குவதே சரி என்கின்ற எண்ணத்துடன் சந்திரவதனனை வளர்ப்பு மகனாக இருந்தாலும் அவனுக்கே முடிசூட்டியிருக்கிறார். இந்த நிலையில் மன்னன் தினகரனுக்கு சனி தோஷம் பிடித்தது. சனி தோஷத்தால் தினகரன் பல சோதனைகளுக்கு ஆளானான். மிகவும் துன்பம் அடைந்தான். தன்னை வளர்த்து மன்னனாகவும் ஆக்கிய தனது வளர்ப்பு தந்தை அடையும் துன்பத்தைக் கண்டு மனமுடைந்த சந்திரவதனன் சுரபி நதிக்கரைக்கு சென்று இரும்பால் சனியின் உருவத்தை படைத்து தனது தந்தைக்கு வரும் துன்பத்தை நீக்க வேண்டி வழிபடத் துவங்கினான். இவனது வழிபாட்டில் மனமிறங்கிய சனீஸ்வர பகவான் அவன் முன் தோன்றினார். அவர் முற்பிறவியில் செய்த பாவ வினைகளுக்கு ஏற்ப இந்த பிறவியில் சனிதோஷம் பிடிக்கிறது. அவர்களுடைய பாவ வினைகளுக்கு ஏற்ப 7.5 நாளிகை, 7.5 நாட்கள், 7.5 மாதங்கள், 7.5 ஆண்டுகள் என்று சனி தோஷத்தால் அவர்களுக்கு பல துன்பங்கள் வருகிறது. இந்த காலங்களில் வரும் துன்பத்திலும் தங்கள் கடமைகளுடன் நன்மை செய்து வருபவர்களுக்கு அவர்களது நற்செயலுக்கு இறுதியில் நன்மை அளிக்கப்படும். உன் தந்தையின் முற்பிறவி பாவ வினைகளுக்கு தகுந்தபடி அவர்களுக்கு துன்பம் வருகின்றது என்றார். சந்திரவதனன் அனாதையாக அந்த வீட்டிற்கு வந்த தன்னை வளர்த்ததுடன் வளர்ப்பு மகனான தன்னை இந்த நாட்டின் மன்னனாகவும் ஆக்கிய அவருக்கு கொடுக்கும் துன்பங்களையும் தனக்கு அளித்து அவருடைய துன்பத்தை குறைக்கும்படி வேண்டினான். அவனுடைய வேண்டுதலை மனமிறங்கிய சனீஸ்வர பகவான் அவனுடைய தந்தைக்கு பதிலாக அவனை 7.5 நாளிகை காலம் சனி தோஷம் பிடிக்கும் என்று அந்த 7.5 நாளிகை காலத்தில் அவனுக்கு பல துன்பங்கள் வரும். அந்த துன்பங்களை எல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்று எச்சரித்தார். சந்திரவதனும் அதற்கு சம்மதித்திருக்கிறார். சனீஸ்வர பகவானும் அதற்கு ஒத்துக்கொண்டு 7.5 நாளிகை காலத்திற்கு அவனுக்கு கடுமையான பல துன்பங்களை கொடுத்தார். அந்த துன்பங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்ட சந்திரவதனின் முன் மீண்டும் தோன்றிய சனீஸ்வர பகவான், இந்த 7.5 நாளிகை கால சனிதோஷம் கூட உன் முற்பிறவியில் வினைகளுக்கு ஏற்ப உன்னை வந்து தங்கள் குறைகளை உணர்ந்து இவ்விடத்திற்கு வந்து என்னை வணங்கும் எவருக்கும் சனிதோஷத்தால் வரும் துன்பங்களையும் குறைத்து முடிவில் நன்மைகளை அளிப்பேன் என்று சொல்லி மறைந்தார். பின்பு அந்த இடத்தில் சுயம்புவாகவும் தோன்றினார். சுயம்புவாகவே தோன்றியிருக்கிறார். சுயம்பு வடிவிலான சனீஸ்வர பகவான் தோன்றிய அந்த இடத்தில் சந்திரவதனன் தன்னுடைய வழிபாடு சனிதோஷம் பிடித்து அதனால் துன்பப்படும் பிறருக்கும் வழிகாட்டுதலாக இருக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் அந்த செண்பகநல்லூரில் சிறிய கோவில் ஒன்றை அமைத்து அதற்கு குச்சு புள்ளினால் கூரை அமைத்து வழிபாட்டுத்தலமாக்கினான். இதன் பிறகு இந்த செண்பகநல்லூர் குச்சனூர் என்று ஆகிவிட்டது. தினகரன் மான்மியம் என்ற பெயரில் வெளியான பழமையான நூலில் இந்த தலத்திற்கு வரலாறு குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் தெரிகிறது. அதாவது இந்த குச்சனூரில் அருள்மிகு சனீஸ்வர பகவான் திருக்கோவிலில் தினசரி வழிபாடு நடந்து வந்தாலும் சனிக்கிழமைகளிலும் சிறப்பு வழிபாடும் நடத்தப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் வரும் சனிக்கிழமைகளில் ஆடி பெரும் திருவிழாவாகும் என்ற பெயரில் மிக சிறப்பாகவும் கொண்டாடப்படுகிறது. இதுபோல் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் சனிப்பெயர்ச்சியின் போது சனிப்பெயர்ச்சி திருவிழா சிறப்பாகவும் நடத்தப்படுகிறது. இந்த திருவிழா காலங்களின் போது தமிழகம் மற்றும் பிற மாநிலங்களிலிருந்தும் லட்சக்கணக்கான மக்கள் இந்த கோவிலுக்கு வந்து தங்கள் குறைகளை தீர்க்க வேண்டி செல்லுகிறார்கள். சுயம்புவாக இருக்கும் இந்த சனீஸ்வர பகவான் கோவில் விடத்தை மரமும் தலமரமாகவும், கருங்குவளை மலர் தல மலராகவும், வன்னி இலை தல இலையாகவும் இருக்கிறது. சனீஸ்வர பகவானுக்கு காகம் வாகனமாகவும் எள் தானியமாகவும் இருக்கிறது. இதனால் இங்கு வரும் பக்தர்கள் எள் விளக்கு போட்டு வணங்குவதுடன் காகத்திற்கு அன்னமிட்டு வழிபடுகிறார்கள். அரும்பி வடிவமான லிங்கம் சுயம்புவாக வளர்ந்து கொண்டே இருப்பதால் மஞ்சன காப்பு கட்டிய நிலையில் அது கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது என்று கூறப்படும். இந்த தலம் சனீஸ்வர பகவானுக்கு பிரமகத்தி தோஷம் பிடித்தது நீங்கிய வரலாற்று தலம் என்றும் கூறப்படுகிறது. இந்த கோவிலில் துணை தெய்வங்களாக அருள்மிகு சோனை கருப்பண சுவாமியும் அருள்மிகு லாட சன்னியாசி ஆகியோரும் இருக்கிறார்கள். இந்த குச்சனூர் சனீஸ்வர பகவான் கோவில் ஆடி திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கி சனிக்கிழமைகளில் விழா நடக்கும். சிறப்பு பூஜையும் திருக்கல்யாணமும் மூன்றாவது சனிவாரம் ஆடி பெருந்திருவிழா கொண்டாடப்படும். சிறப்பு பூஜை, சுவாமி புறப்பாடு, லாடா சித்தர் பீடத்தில் பூஜை, முளப்பாரி கரகம் கலக்குதல், மஞ்சள் நீராட்டம், சோனை கருப்பணசாமிக்கு பொங்கல் வைத்தல், கொடியிறக்கி பகவானுக்கு சிறப்பு பூஜை ஆகியவும் நடத்தப்படுகிறது. சென்னையில் இருந்து தேனி அல்லது சின்னமனூர் நகருக்கு செல்ல வேண்டும். குச்சனூருக்கு தேனி மற்றும் சின்னமனூர் ஆகிய ஊரிலிருந்து குறிப்பிட்ட நேரங்களில் நகர பேருந்து வசதிகள் இருக்கிறது. திருவிழாக்களின் போது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தினால் சிறப்பு பேருந்து வசதிகளும் இயக்கப்படுகிறது. இந்த கோவில் தேனி மாவட்டம் உப்புக்கோட்டையின் வழியாக இந்த குச்சனூருக்கு செல்லக்கூடிய பாதையாகவும் இருக்கிறது. குச்சனூர் சனீஸ்வர பகவான் கோவிலில் இந்த திருவிழா இந்த ஆடி மாதம் மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெறுகிறது.